சென்னையிலிருந்து விமானம் மூலமாக பாங்காக்கிற்கு கடத்தவிருந்த 2 கோடியே 33 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வைரங்களை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சுப்பிரமணியன். சுப்பிரமணியன், வணக்கம். சென்னையிலிருந்து பாங்காக்கிற்கு கடத்தவிருந்த கோடி ரூபாய் மதிப்பிலான வைரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
சென்னை விமான நிலையத்திலிருந்து 2.33 கோடி ரூபாய் வைரம் கடத்தப்பட இருந்தது. அதனை மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்து பறிமுதல் செய்திருக்கிறார்கள். சென்னை விமான நிலையத்திலிருந்து பாங்காக் செல்லக்கூடிய விமானத்தில் உள்ள பயணிகளுடைய உடைமைகளை மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். அந்த சோதனையில் ஒரு பையில் வைரங்கள் பதுக்கி மறைத்து வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனுடைய மதிப்பு 2.33 கோடி ரூபாய், அதாவது 1003.99 கேரட் வைரங்கள் என்பது ஆய்வில் தெரிய வந்தது. அதனை கடத்தி செல்ல முயன்ற நபர் யார் என்ற விவரங்களை மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் இதுவரை தெரிவிக்கவில்லை. அந்த வைரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விசாரணை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. யாருடைய பையில் இருந்து அது கடத்தப்பட்டது என்பது தொடர்பான விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.